நம்ம எவ்வளோதான் நீட்டாக தொடச்சி வச்சாலுமே வந்துடுது தூசி. முதல்ல இந்த ரேக்குக்கு பொதுவாக நான் அந்த துணி கடையிலலாம் கொடுப்பாங்கல்ல, துணி வச்சு கொடுப்பாங்களா, அந்த அட்டை பாக்ஸ் அதான் வச்சுருந்தேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, என்னோட கிச்சன் கிளீனிங் vlog தான் பார்க்க போறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன அப்படின்னா க்ளீன் பண்ண போகிறேன் அப்படின்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம வந்து தகரத்தில் தான் இருக்கணும். சுற்றிலும் தகரம், மேலேயும் தகரம். ரெண்டாவது காற்று எவ்வளோதான் நம்ம சுத்தமாக வச்சுருந்தாலும் காற்று அடிக்கிறதுனால மண் வந்து உள்ளே தள்ளிக்கிட்டே தான் இருக்கும். 2 வாரத்துக்கு ஒருக்கா நம்ம வந்து எவ்வளோதான் நம்ம நியூஸ் பேப்பர்லாம் போட்டு க்ளீன் பண்ணாலுமே தூசி அடைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி அந்த கரண்டி ஸ்டாண்டு இங்கே பாருங்கள், கரண்டி ஸ்டாண்ட்ல எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குன்னு. அந்த கரண்டி ஸ்டாண்டு, இந்த இது ஃபுல்லாக, இந்த ரேக்கு ஃபுல்லாகவே நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து கீழே இருக்கிறதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். எப்படிலாம் நான் க்ளீன் பண்ண போகிறேன் அப்படின்றத தான் இந்த vlogல நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். என்ன சுஜி? இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நான் பாத்திரத்தில் எடுத்து போட்டிருக்கேன். இந்த கிச்சன் கிளீனிங் vlog எடுக்கணுன்றனால தான் நான் கிச்சனை ரொம்ப கன்றாவியாக வச்சுருக்கேன். ஒரே தான் அந்த vlog-ஐ எடுத்த மாதிரியும் இருக்கும், கிச்சனையும் க்ளீன் பண்ண மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிற நான் அந்த vlog வந்து எடுக்கணுன்றதுக்காக கிச்சனை வந்து குப்பையாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து ஊற வச்சிடலாம். அடுப்பு ஊறுற மட்டும் நம்ம வந்து இந்த பாத்திரத்தில் விளக்கி வச்சிடலாம். நம்ம எவ்வளோதான் சுத்தமாக வச்சுருந்தாலுமே காற்று அடிக்கிறதுனால உக தூசி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒற்றையெல்லாம் அடிக்கடிக்க வந்துக்கிட்டே தான் இருக்கும். அவ்வளோ தூசியாக இருக்குது. நம்ம எவ்வளோதான் டப்பாலாம் க்ளீனாக வச்சுருந்தாலுமே தூசி வந்துக்கிட்டே தான் இருக்குது. என்னதான் பண்ணுறதுன்னே தெரியல.
கட் பண்ணிக்க. சேத்தி மாதா தண்ணியா வருதே. சரி சரி. காலையில தண்ணி வந்துச்சு. நம்ம ஓசை போட்டோன்னே தண்ணி நின்று போச்சு. அதனால சரி தண்ணி வரும்ன்ட்டு அந்த ஓசை அப்படியே போட்டிருக்கேன். தண்ணி 11:30க்கு மேலே வரும்னு சொன்னாங்க. மணி வந்து 12 ஆயிடுச்சு. 12 ஆயிடுச்சுல பாப்பா, 12:30 12:30 ஆயிடுச்சு.
அதுக்கு மேலே ஆயிடுச்சு.
அதனால தண்ணி வரும்ன்ட்டு ஓசை அப்படியே போட்டிருக்கேன். இன்னும் வரக்கானாச்சு. இந்த ஓசனாச்சும் போய் சுருட்டி வைக்கணும். வீட்டில் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கரண்டி எப்போ எடுத்தாலுமே கழுவிட்டு தான் நம்ம வந்து சமைப்போம். ஏன்னா அவ்வளோ தூசியாக இருக்கும் இங்கே. அதனால தான் சரி இதெல்லாம் இன்னைக்கு தொடச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு இருக்கோம். அது காமிச்சிச்சு நல்லா எவ்வளோ தூசியாக இருக்குன்னு பாருங்க நீங்களே. இதில் பத்தாவதுக்கு எறும்பு வேற வந்துருது இங்கெல்லாம். நான் முதல்ல எல்லாம் கழுவி விட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் கழுவி விட விட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, துரு பிடிச்ச மாதிரி. அதனால இதை மட்டும் நான் தொடச்சி எடுத்துக்குவேன். இதையும் தொடச்சி எடுத்துக்குவேன். இந்த ரேக்கையும் நம்ம வந்து தொடச்சி எடுத்துக்கிறது. வந்து கரண்டியை கழுவி கழுவி அங்கே வச்சிடலாம். எல்லாமே காஞ்சதுக்கப்புறம் தான் மாட்ட போகிறேன். அதனால அந்த மாதிரி அந்த இடத்தையும் நம்ம வந்து இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். இது வந்து கோலப்பொடி டப்பா. முதல்ல இந்த ரேக்குக்கு பொதுவாக நான் வந்து இந்த துணி கடையிலலாம் கொடுப்பாங்கல்ல அட்டை பாக்ஸ், என்னை கம்மி. முதல்ல இந்த ரேக்குக்கு பொதுவாக நான் அந்த துணி கடையிலலாம் கொடுப்பாங்கல்ல, துணி வச்சு கொடுப்பாங்கல்ல, அந்த அட்டை பாக்ஸ் அதான் வச்சுருந்தேன். நம்ம எண்ணெய் வச்சு வச்சு எண்ணெய் இந்த பாட்டிலில் இருக்க எண்ணெயெல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு கீழே தான் இருக்கும்ல, அது வந்து அது மாதிரி ஆகிட்டு அந்த ஸ்லாப் ஃபுல்லாகவே பிசு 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 பிசுன்னு ஆயிடுச்சு, எறும்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் நான் வந்து இந்த ட்ரையை மாற்றிட்டேன்.
நம்ம வீடு ஃபுல்லாவே இப்படி எறும்பு சாக் பீஸை வச்சு தான் கோடு போட்டு வச்சிருப்போம். ஏன்னு கேளுங்களேன், வீடு ஃபுல்லாவே இப்போ நீங்க பாத்தீங்களா, அது மாதிரி எறும்பு சாக் பீஸை வச்சு தான் கோடு போட்டு வச்சிருப்போம். ஏன்னா இவ்வளோ ஹீட்லேயுமே அந்த எறும்பு வருது, சாக மாட்டேங்குது. சுற்றிலும் எறும்பு சாக் பீஸை போட்டு தான் வச்சிருப்போம், அவ்வளோ எறும்பு வருது. நம்ம எவ்வளோதான் நீட்டாக தொடச்சி வச்சாலுமே வந்துருது தூசி. சமைக்கிறதுக்கு மட்டும் நல்லெண்ணெய், சமைக்கிறதுக்கு அப்புறம் தாளிக்கிறதுக்கு, இதுகளுக்கு சமைக்கிறதுக்குன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி இந்த அப்பளம் பொரிக்கிறது, இந்த பூரி போடுறது எல்லாத்துக்குமே ரேஷன் எண்ணெய் தான். அது மாதிரி மாமா வந்து ஒரு பணியார பைத்தியம். மாவெல்லாம் ஆட்டணும் அப்படின்னா இப்போல்லாம் நம்ம கடையில் மாவு வாங்குறதில்ல, ஆட்டிக்கிறது. மாமா வந்து ஒரு பணியார பைத்தியம். அதனால அவருக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தோம்னா கட்டுப்படி ஆக மாட்டேங்குதுன்னு அவருக்கும் ரேஷன் எண்ணெய் தான், எனக்கும் ரேஷன் எண்ணெய். தம்பிக்கு மட்டும்தான், தம்பி எந்த இது சாப்பிட்டாலுமே தம்பிக்கு மட்டும்தான் நல்லெண்ணெய். இது மாதிரி தானே நம்மளையும் வளர்த்துருப்பாங்க. இது தம்பியோட ட்ரெஸ்ஸு பத்த மாட்டேன்ருச்சு, இன்னைக்கு போட்டு விடுங்க. இன்னைக்கு தம்பி மாமா விளையாட போயிருக்காங்க. தம்பி வந்து சைக்கிள் ஓட்டி பழக்கி விட்டுக்கிட்டே மாமா அப்படியே கிரிக்கெட் விளையாட போயிடுறேன்ட்டு போயிருக்காரு. இந்த சட்டையை போட்டு விட்றேனே, அது வந்து பொம்பளை பிள்ளை மாதிரி இடுப்பு தெரியுதா, நல்லாவே இல்லை அவனுக்கு. அதனால இந்த சட்டையை தூக்கி போட்டாச்சு. எதுக்கு தூக்கி போட்டுட்டு நம்ம அதை கறி துணியை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு யூஸ் பண்ணுறேன். ரொம்ப வேர்க்குது. நானும் இன்னைக்கு அவ்வளோக்கா வெயில் இல்லை, மோடமாக தான் இருக்கு. ஆனால் வெக்க. அதுக்கடுத்து இந்த உரல் கல்லுமே நம்ம இங்கே தான் வச்சுக்குவோம். எது நான் அப்படியே இது பண்ணாலும் கழுவி வச்சிருவேன், உடனே கழுவி வச்சிருவேன். அதனால அதுக்குள்ளே எதுவும் இருக்காது. நம்ம யூஸ் பண்ணும்போதும் கழுவிட்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். குப்பரை கமுத்தி வச்சிருந்தேன், ஆனால் குப்பரை வைக்கக்கூடாதான், கமுத்தி வைக்கக்கூடாதான். எனக்குள்ளே முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த அடுப்படியை க்ளீன் பண்ணிட்டு, வேணாம் மேலே இருக்கிறத க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து சோப் போட்டு இது பண்ணலாம்.
அப்புறம் மாமா எனக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் வாங்கி தராரா இல்லையா, இல்லை வாயில வாக்கடை போடுறாரான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த பாத்திரத்தை கொண்டு போய் வெளியே வச்சுட்டு வந்துடுறேன். தண்ணியெல்லாம் வடியட்டும். அப்படியே வாசிச்சு முன்னாடி வீட்டுக்கு வெளியே நியூஸ் பேப்பர் வந்து பார்த்தோம். நியூஸ் பேப்பர் வந்து எங்கேயும் கிடைக்கல. அதனால இதே நியூஸ் பேப்பர் தான் போடணும். அதனால இதை தொடச்சிட்டு மட்டும் அப்படியே வச்சுக்கலாம். பஞ்சாமிர்தம் கொடுத்த டப்பா நம்மளுக்கு வந்து பஞ்சாமிர்தம் கொடுத்துருந்தாங்க. பக்கத்து வீட்டுக்காரவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்து பிரசாதமாக கொடுத்துருந்தாங்க. இது எதுக்கு தூக்கி போட்டுக்கிட்டு அப்படின்ட்டு நான் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு வச்சுருக்கேன். எப்படியே பாருச்சு. நியூஸ் பேப்பர் வந்து கிடைக்கல. அதனால நானும் காசு கூட வாங்கிக்கிறேன் அப்படின்னு கிடைக்கல. அதனால விட்டு வந்துட்டேன். சரி இருக்கிறத வச்சு நம்ம தொடச்சி போட்டுக்கலாம் அப்படின்னு.
சீசனால் பாட்டு போட்டிருக்காங்க, அதனால காப்பிரைட் வரக்கூடாதுன்னு நான் வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்த ஜீனி வந்து நம்ம வீட்டில் இருந்தது. நான் பாக்ஸில் வந்து கொட்டாமே வச்சுருந்தேன். ஸோ ஒரே இதை நம்ம க்ளீன் பண்ணும்போது எடுத்து கொட்டி வச்சிடலாம் அப்படின்ட்டு கொட்டி வச்சுக்கிட்டு இருக்கேன். ஜீனியை கொட்டிட்டு மூடும் போது தான் மூடியை பார்த்தா அது ரொம்ப அழுக்காக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த டப்பாவை எடுத்துகிட்டு போய் சிங்க்கு கிட்ட வச்சு அந்த மூடியை மட்டும் கழட்டி மூடியை மட்டும் விளக்கிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் காமிச்சேன்ல என்னோட இந்த கடுகு சீரகம் அதெல்லாம் வைப்போம்ல, அந்த டப்பாவை எல்லாத்தையுமே கழட்டி வச்சுட்டு அந்த ஸ்டாண்டையும் நான் வந்து எடுத்து விளக்கிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப அழுக்காக இருந்ததுங்க. ஸ்டாண்டை விளக்கி கழுவி நல்லா தொடச்சி ஈரமே இல்லாத துணியில் நல்லா தொடச்சி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து இந்த சீரகம் இதெல்லாம் நம்ம கொட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம வந்து விளக்க முடியாது அப்படின்னு நான் எப்பயுமே ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு வர துணியை வச்சு துடைப்பேன். அதுவுமே நீட்டாகிடும். நான் வந்து தண்ணி ஊற்றி அந்த கம்பியெல்லாம் போட்டுலாம் விளக்க மாட்டேங்க. நான் வந்து இப்படி தான் எப்பயுமே துடைப்பேன்.
தம்பியும் இடையில வந்துட்டான். வந்து நான் தொடச்சி வைக்க வைக்க அவனுமே எடுத்து அந்த இதெல்லாம் எடுத்து விளாண்டுக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறமா நான் வந்து மிக்சியெல்லாம் துடைக்கலாம் அப்படின்ட்டு மிக்சியெல்லாம் துடைச்சிட்ருந்தேன். கூடவே அந்த ஸ்லாப்பையும் நம்ம வந்து தொடச்சி விட்டுறலாம் அப்படின்ட்டு மிக்சி வச்சுருந்த ஸ்லாப் எல்லாத்தையுமே நான் வந்து தொடச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் துடைக்கிற ஸ்லாப்பெல்லாம் சோப்பு போட்டு தான் கழுவணும். அங்கனக்குள்ளே மட்டும் தண்ணி படக்கூடாது அப்படின்ட்டு நான் அங்கனக்குள்ளே மட்டும் துணியை வச்சு தொடச்சி விட்டேன். தம்பி வந்து அம்மா வாமா வாமான்னு சொல்லி என் நைட்டியை பிடிச்சி இழுத்து அழுதுகிட்டே இருந்தான். அதனால நீ போ அப்பாட்ட போ அப்பாட்ட போன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். சரின்ட்டு நைட்டியை விட்டான். பின்னாடி திரும்பி பார்த்தா எனக்கு பின்னாடியே தான் நின்றுருக்கான், நகர கூட இல்லை. அதுக்கப்புறமா நான் ஸ்லாப்பெல்லாம் விம் ஜெல்ல ஊற்றி விட்டுருந்தேன். அந்த ஸ்லாப்பில் வந்து விம் சோப்பு வச்சு அந்த கம்பியை வச்சு நல்லா க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம ரொம்பயும் தண்ணியை ஊற்றி கழுவக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த ஸ்லாப்பு கீழே வந்து பாத்திரம்லாம் வச்சுருக்கோம். அதனால அந்த பாத்திரத்துக்குள்ளே போய் ரெண்டாவது பலகைலாம் ரெண்டு பலகையை போட்டு செங்கற்கல்லை வச்சு கீழே பாத்திரத்தை கமுது போட்டிருக்கேன். அதனால நம்ம தண்ணி ஊற்றி கழுவணும் அப்படின்னா அது அப்படியே அந்த கேப்பில் உள்ளே இறங்கிரும் அப்படின்ட்டு சும்மா தண்ணியை தெளிச்சு தெளிச்சு தான் நான் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுப்பையும் அப்படியே விம் ஜெல்ல போட்டு விளக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கிக்கிட்டு இருக்கேன். பர்னரில் தண்ணி படாமல் கழுவுறது நல்லது. ஏன் அப்படின்னா டக்கு டக்குன்னு பர்னர் வந்து போயிடும். எனக்கு வந்து நான் அப்படியே தான் தண்ணியை ஊற்றி ஊற்றி கழுவுனால டக்குனே பர்னர் வந்து போயிடுச்சு. அதனால வந்து சொல்கிறேன், இன்றைக்குமே நான் வந்து பர்னரை கழட்டல. ஏன் அப்படின்னா தண்ணி படாமல் கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பர்னரை கழட்டவே இல்லை. அதே மாதிரி தண்ணி படாமல் ஓரளவுக்கு வந்து கழுவிட்டேன். ஆனால் பெரிய பர்னரில் மட்டும் லைட்டாக தண்ணி பட்டுருச்சு.
ஒரு இதை கையோடையே கழுவி விட்டதுக்கு அப்புறமா ஒரு வர துணியை எடுத்து ஸ்லாப்பையும் அடுப்பையும் நான் வந்து தொடச்சி விட்டுட்டேன். ஸ்லாப் பாருங்க, க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். க்ளீன் பண்ணதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நியூஸ் பேப்பர் மட்டும் கிடச்சிருந்துச்சுன்னா இன்னுமே ஓரளவு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நியூஸ் பேப்பர் கிடைக்காதனால தான் இப்படி இருக்கு. இப்போ நம்ம வந்து ஸ்லாப் இதெல்லாம் கழுவி விட்டுருக்கோம்ல, கழுவி விட்டதுக்கு பின்னாடியே நம்ம வந்து அந்த எறும்பு சக்கூஸ்லாம் போட்டுடணும். இல்லை அப்படின்னா எறும்பு வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். கிச்சன் எல்லாத்தையுமே நான் கழுவி விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து சிங்க்குக்கு நம்ம வந்து பாத்திரம் விளக்குறதுக்கு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கூடை, அந்த பிளாஸ்டிக் கூடையை நான் வந்து சோப் போட்டு கழுவிட்டேன். நான் எப்பயுமே அதை கழுவி வச்சிருவேன். ஏன் அப்படின்னா உள்ள வடுவடுன்னு இருக்கும், தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால வடுவடுன்னு இருக்கும் அப்படின்ட்டு நான் வந்து அந்த சிங்க்கு கழுவுறப்பையும் சரி, அடுப்பு அந்த ஸ்லாப்பு துடைக்கிறப்பையும் சரி, நான் வந்து எப்பயுமே இதை வந்து கழுவி வச்சிருவேன். தண்ணி மாற்றும் போதும் நான் வந்து தேய்ச்சி தான் கழுவி வைப்பேன். இப்போ அந்த கூடையில் வந்து கழுவி வச்சுட்டு அந்த கூடையில் நான் தண்ணியை மாற்றிட்டு திருப்பி அந்த சிங்க்லாம் நான் வந்து இப்போ வந்து கழுவ போகிறேன்.
எப்படி அழுத? வேலை பார்த்துட்டு இருக்கேன் அம்மா, யானை போட்டு விடுமான்னு சொல்லி ஒரே அழுக. யானை போட்டு விடுறேன், டிவியை மட்டும் தான் போட்டு விட்டேன், கப்பு சிப்புன்னு அழுக நிப்பாட்டிட்டேன். அடிப்பு கோர அழுகுது.
நான் வந்து தம்பிக்கு வந்து பொம்மை படத்தை டிவியில் போட்டு விட்டு நான் வந்து சிங்க் வந்து கழுவ ஆரம்பிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா தம்பி வந்து நச நசன்னு அழுதுகிட்டே இருக்கான். என் நைட்டியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு ரொம்ப அழுதுகிட்டே இருக்கான். வேற வழி இல்லை, அவங்க அப்பா வந்து வண்டிக்கு போயிட்டாங்க. சுச்சி வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு 10 நிமிஷம் அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு வச்சு விட்டு தம்பி போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சிங்கை வந்து கழுவ ஆரம்பிச்சிட்டேன். கழுவி முடிச்சதுக்கு அப்புறமா நான் வந்து வெளியே வச்சிருந்தேன் பார்த்தீங்களா அன்னக்கூடை, அந்த அன்னக்கூடையில இருந்து எல்லா பாத்திரம் விளக்குறதெல்லாம் அதோட இடத்துல நம்ம வந்து கமுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரண்டி ஸ்டாண்ட்லாம் கரண்டியெல்லாம் மாட்டி விட்டுட்டு பாத்திரம் எல்லாத்தையுமே நம்ம வந்து எங்கெங்க கமுப்போமோ அதெல்லாம் கமுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் வந்து ரசம் தான் வைக்க போறேன். அதனால தான் புளி ஊற வச்சிருக்கேன். ஒயிட் ரைஸ், ரசம், கொத்தவரங்காய் பொரியல் நான் வந்து வச்சேன். சாப்பிட்றதுக்கே மணி வந்து 5:30 ஆயிடுச்சு. தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஹலோ மா,
பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
தாடிக்கொம்புக்கு வரப்போகிறேம்மா.
அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
ஆமாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
இல்லை.